இன்னைக்கு தம்பதிகள் நிறைய பேர் இந்த வீடியோலாம் பார்க்குறவங்க நமக்கு தெரியாதது புதுசாக டாக்டர் என்ன பேசிட போறாருன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். எல்லாருக்குமே மாதவிடாய் வந்த ரெண்டாவது நாள் இது பல வழியில உங்களுக்கு பயன் கொடுக்குன்றது இப்போ புரிஞ்சுப்பீங்க. பேசல் ஸ்கேன்ல பார்க்கும்போது இருந்ததுன்னா, ஸோ ஒரு ஃபாலிக்கல் உற்பத்தி ஆகும்போது, வணக்கம். இப்போ நம்ம வந்து இரண்டாவது பகுதிக்கு வந்திருக்கிறோம். IVF ICSI முன் இதை தெரிந்து கொண்டு IUI வழியில் குழந்தை செல்வம் பெற இரண்டாவது பகுதி. ஸோ இரண்டாவது பகுதி எதை பற்றி பேச போகிறோன்னா, IUI உடைய வழிமுறைகள், ஸ்டெப்ஸ், சரிங்களா? ஸோ நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். இதில் வந்து ஒரு இன்னைக்கு தம்பதிகள் நிறைய பேர் இந்த வீடியோலாம் பார்க்குறவங்க நமக்கு தெரியாதது புதுசாக டாக்டர் என்ன பேசிட போகிறாருன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனாங்க எப்போவுமே வந்து little learning is a dangerous thing. இது வந்து எனக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும். எப்போவுமே நம்ம வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோன்ற ஒரு எண்ணமே நமக்கு இருக்கவே கூடாது. அதுவும் ரொம்ப சில விஷயங்கள்லாம் நம்ம ரொம்ப பேசிக்காக நமக்கு தெரியாதது ஒன்று கிடையவே கிடையாதுன்றதே கிடையாது. எதையுமே நம்ம வந்து இக்னோர் பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே கொஞ்சம் சீரியஸாகவே எடுத்துக்கோங்க. ஸோ இந்த IUI வழிமுறைகளில் வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போங்க. இன்னைக்கு என்னுடைய வழி தான் கஷ்டமான வழி, என்னுடைய வேதனை தான் கஷ்டமான வேதனை. ஏன்னா நான் தான் அதை கடந்து போகிறேன், நான் தான் அதை அனுபவிக்கிறேன். ஸோ அப்போது அதுக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? எனக்கு எல்லாமே தெரிஞ்சுக்கணும். குழந்தையின்மையை பற்றி எல்லாமே நான் தெரிஞ்சுக்கணும். அப்போ குழந்தையின்மைக்கு நிறைவான தீர்வு GSSSS நம்ம சொல்கிறதே என்ன? உங்களுக்கு அந்த முழுமையான விழிப்புணர்வை நம்ம கொடுக்கணும். இந்த முழுமையான விழிப்புணர்வுனா என்ன? IUIல நம்ம எப்படி வந்து சக்ஸஸை அதிகரிக்க போகிறோம்? எதுலேயுமே நான் என்ன சொல்லிட்டேன்னா, நீங்கள் அந்த குறைவான சதவீதத்துக்கு கூட நீங்கள் அதில் ஒருத்தராக இருக்கணுன்றது தான் நம்ம முக்கியமாக நம்ம பார்க்குறோம். கரெக்டுங்களா? ஸோ அப்போது இந்த வழிமுறைகள் என்னன்னா, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். ஸோ எல்லாமே வந்து ஒரு படிப்படி, ஒரு படிப்பினை, ஒரு அனுபவம். தோல்வியே வெற்றியின் அடிப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, முதல் படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை மாதிரி தான். ஸோ இப்போ நீங்கள் எதுவுமே தெரிஞ்சுக்கிறது வீணாக போகிறதே கிடையாது. அதுவும் இது என்னோட உடல் சம்மந்தப்பட்டது. எனக்கு ஒரு குழந்தை இயற்கையாக நிற்கல, அதுக்காக நான் பல துன்பத்தை கடந்து வந்துட்டுருக்கிறேன், பல கஷ்டத்தை பார்க்குறேன், பல என்ன சொல்கிறது, இது வந்து நமக்கு வந்து நம்மளாலே கிடையாது. நமக்கு குழந்தைன்றதோட நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்ம கொடுக்குற கொஞ்சம் இது இருக்குது பாருங்களேன், அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுலேருந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு வரணும். இந்த சமுதாயத்தில் நாங்களும் ஒரு குழந்தை செல்வத்தை பெற முடியும் எளிமையான வழிமுறையில். இயற்கை, IUI, IVF ICSI. இப்போ நம்ம நடுநிலையில் இருக்கிறோம் இந்த IUI. So இதில் வழிமுறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப தெளிவுங்க. எல்லாருக்குமே மாதவிடாய் வந்த ரெண்டாவது நாள், இது வந்து நீங்கள் இயற்கையாக குழந்தை முயற்சி பண்ணாலும் சரி, IUI பண்ணாலும் சரி, IVF ICSI பண்ணாலும் சரி, மாதவிடாய் வந்த இரண்டாவது நாள் நம்ம ஒரு முயற்சி பண்ண போகிறோம். இது IUI வழிமுறைகளை முதல்ல. ஸோ மாதவிடாய் வந்த இரண்டாவது நாள் அந்த பெண்ணாகப்பட்டவங்க, மனைவியாகப்பட்டவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு மருத்துவர்கிட்ட போய் தனக்கு ஒரு ஸ்கேன் செஞ்சு பார்க்குறாங்க. இதுக்கு வந்து பேசல் ஸ்கேன்னு சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கேன் எதுக்கு பண்ணுறாங்க, இதோடைய முக்கியத்துவம் என்னன்றது நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நிறைய நேரத்தில் இது வந்து ஒரு, இப்போ நீங்கள் இந்த பாயிண்ட் நான் சொல்கிறேன், எத்தனை பேருக்கு இது தெரிஞ்சிருக்குன்றது நீங்கள் யோசிச்சு பாருங்க. இது பல வழியில உங்களுக்கு பயன் கொடுக்குன்றது இப்போ புரிஞ்சுப்பீங்க. அந்த யூனிஃபார்ம் கோஹார்ட் இந்த மாதம் எல்லா மாதமுமே ரெண்டாவது நாள் எல்லாருக்குமே ரெண்டு சினைப்பையிலையுமே ஓவரிலையுமே ஒரு எதிர்பார்க்கிற அளவுக்கு முட்டை உற்பத்தியோ வளர்ச்சியோ இருக்காது. ஸோ இது வந்து ஐவிஎஃப்க்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாதம் மாதம் பார்க்கும்போது இந்த மாதம் ஏஎஃப்சி ஆன்ட்ரல் ஃபாலிக்கல் கவுண்ட் ரெண்டு சினைப்பையிலுமே தோராயமாக 5லேருந்து 6 ஃபாலிக்கல் ஃபார்ம் ஆகும். ரெண்டு பக்கமும் சேர்த்து பார்த்தா ஒரு 10லேருந்து 12 ஃபாலிக்கல் உற்பத்தி ஆகும். இந்த ஃபாலிக்கல்குள்ளே தான் எக் இருக்குது. இந்த ஃபாலிக்கல் இருக்கா, அது யூனிஃபார்ம். இது IVF போகும்போது இன்னும் கொஞ்சம் ரொம்ப நுணுக்கமாக பார்க்கும்போது யூனிஃபார்மாக இருக்கா, ஏறத்தாழ எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி சைஸாக இருக்கா, அதை கொஞ்சம் பார்ப்பாங்க. ஸோ அந்த யூனிஃபார்ம் கோஹார்ட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போது அது கொஞ்சம் அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு. இப்போ நம்ம இன்டர்மீடியட் ட்ரீட்மெண்ட்ல இருக்கோம். நமக்கு ஃபாலிக்கல் இருக்குன்றது ஒரு தேவை, அதுக்கும் மேலே ஏதாவது ஒரு சிஸ்ட் இருக்கா? ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஐயுஐன்றது என்னது? Assisted natural treatment. இங்கே என்ன அசிஸ்டட் ஆகுது? நமக்கு எக்கை வந்து க்ரோ ஆக வைக்கிறாங்க இயற்கையாக. இப்போ புரிஞ்சுக்கோங்க ஒவ்வொரு ஸ்டெப்புமே. இப்போ இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த IVF ICSI தேவைப்பட்டால் இதுலேருந்து இன்னும் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடைக்கும், இன்னும் ஒரு க்ரோத் கிடைக்கும், இன்னொரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இப்போ நமக்கு என்னென்னா, முட்டை வளர்றதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க, ஏன் மருந்து கொடுக்குறாங்க, ஏன்? ஸோ இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போது இயற்கையாகவே நமக்கு கருத்தரிக்கும் போது இயற்கையாகவே எக்கு வளருது. எத்தனை? ஒன்று. நமக்கு எத்தனை குழந்தை இயற்கையாக நிற்கிது? ஒன்று. ரொம்ப ரேராக தான் ரெட்டை குழந்தைங்க, 3 குழந்தைங்க. இயற்கையாகவே ஒரு பெண்ணாகப்பட்டவங்களுக்கு ஒரு குழந்தை தான் நிற்கிது. அப்போ அந்த இயற்கையாக நிற்காத பட்சத்தில் தானே அவங்க ஒரு முதல் படி ஐயுஐக்கு வராங்க. அப்போ ஐயுஐயில் நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு 1க்கு 2 முட்டை வளரணுன்றதுக்காக கொஞ்சம் மருந்து தேவைப்பட்ட கொஞ்சம் இன்ஜெக்ஷன் போடுறோம். அதனால தான் இந்த செகண்ட் டே நம்ம ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு சிஸ்ட் இருக்கான்னு பார்க்குறோம். இந்த சிஸ்ட்ன்றது பேசல் ஸ்கேனில் பார்க்கும்போது இருந்ததுன்னா, ஒருவேளை நம்ம மாத்திரையோ இன்ஜெக்ஷனோ ஹார்மோன் இன்ஜெக்ஷனோ கொடுத்து முட்டைகளை வளர வைக்கிறதுக்கு 1க்கு 2 3 வளர வைக்கிற நேரத்தில் இந்த சிஸ்ட் நமக்கு ஒரு எதிர்மறையான செயல்கள், எதிர்மறையான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடும்.
அதனால தான் அந்த மாதவிடாய் வந்த இரண்டாவது நாள் பேசல் ஸ்கேன் பார்க்குறோம். நமக்கு இந்த மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான எல்லா சூழ்நிலையும் சாதகமாக இருக்கான்றது தான் IUIயில் செகண்ட் டே பண்ணக்கூடிய பேசல் ஸ்கேன். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இதுலேருந்து அடுத்த ஸ்டெப்பு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு 5 நாளைக்கு உங்களுக்கு மாத்திரையோ இல்லை ஹார்மோன் இன்ஜெக்ஷனோ கொடுக்குறோம். இந்த மாத்திரை ஹார்மோன் இன்ஜெக்ஷனை தனி பதிவாக பற்றி விளக்கமாக சொல்கிறேன். இப்போ நம்ம IUIயோடைய வழிமுறைகளை சொல்கிறோம். இதை கொடுக்குறோம். இது கொடுக்கறதுனால நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஒரு 1க்கு பதில் 2-3 ஃபாலிக்கல் வளருதான்னு பார்க்குறோம். ஸோ இந்த 3லேருந்து 5 நாள் மாத்திரை இல்லை இன்ஜெக்ஷன் போட்டுட்டு உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த 10th டேலேருந்து ஸ்கேன் பண்ணுறாங்க. அப்போ இது பேர் என்ன பேர்? ஃபஸ்ட்டு டே 2ல் பண்ணது பேசல் ஸ்கேன். டே 10ல இருந்து ஆல்டர்னேட் டேஸ் ஒரு ஸ்கேன் பண்ண போகிறாங்க. இது பேர் என்னது? Follicular tracking scan. அந்த வார்த்தையிலே அர்த்தம் இருக்குது, ஃபாலிகுலர் ட்ராக் பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு ஃபாலிக்குலர் உற்பத்தி ஆகும்போது மாதவிடாய் வந்த இரண்டாவது நாள் நம்மளுடைய ஃபாலிக்குலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 மில்லிமீட்டர் இருக்கும். ஆனால் ஒரு கம்ப்ளீட் மெச்சூர்டு ஃபாலிக்கல், அதாவது அந்த பீரியட்ஸ் வந்து 15th day, 16th day or 14 to 18th டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மெச்சூர்டு ஃபாலிக்கலோட சைஸ் என்ன தெரியுங்களா? Anywhere between 20 to 24 millimeters. So day 2ல் 2 millimeters, டே 14ல் 20 to 24 millimeters. அப்போது இந்த டிஃப்ரென்ஸ் என்ன? இதுதான் இந்த டே 2லேருந்து டே 14 வரைக்கும் அந்த ஃபாலிக்கல் வளருது. தோராயமாக ஒரு நாளைக்கு 1 to 2 millimeters அது வளருது. ஸோ டே 10ல் பார்க்கும்போது நமக்கு ஃபாலிக்கல் 10 மில்லிமீட்டர் இருக்கா? அப்போது டே 2ல் பார்க்கும்போது அது 12 மில்லிமீட்டராக இருக்கும். டே 14ல் பார்க்கும்போது அது ஒரு 16 to 18 மில்லிமீட்டராக இருக்கும். அப்போ தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த follicle 18 to 22 millimeter touch ஆகும்போது உங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்து 36th hour வந்து நம்ம IUI பண்ணுறோம். ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சுங்களா? IUIயோடைய ஸ்டெப்ஸு புரிஞ்சிருச்சா? எதனால் எனக்கு டே 2 பேசல் ஸ்கேன் பண்ணுறாங்க, எதனால் மாத்திரை ஹார்மோன் இன்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க, எதனால் டே 10லேருந்து ஸ்கேன் பண்ணுறாங்க, ஏன் அதை ஆல்டர்னேட் டேஸ் பண்ணுறாங்க, அந்த ஸ்கேனோடைய ஸ்டேஜ், அது ஃபாலிகுலர் ட்ராக்கிங் ஸ்கேனோடைய எண்டிங் எப்போ வருதுன்னா அந்த ஃபாலிகுல் மேக்ஸிமம் சைஸ் வர வரைக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அந்த ஒரு இன்ஜெக்ஷன் கொடுக்குறோம் இல்லையா, அந்த இன்ஜெக்ஷன் எதுக்காகனா நேச்சுரலாகவே இந்த பிரெயினில் ஒரு ஹெல்ஹெச்னு ஒரு ஹார்மோன் இருக்குது, லூட்டினைசிங் ஹார்மோன். இந்த ஹார்மோன் போய் ஓவரியில் ஸ்டிமுலேட் பண்ணி அந்த ஃபாலிக்குலர் ரப்சர் ஆகி அதுக்குள்ளே இருக்கிற எக் ரிலீஸ் பண்ணும். அந்த எக்கு தான் ஃபெலோப்பியன் டியூபோட டெர்மினல் பொசிஷனுக்கு வந்துடும். ஸோ இது வந்து நேச்சுரலாக நடக்குது. இப்போ நம்ம வந்து அந்த 18 to 22 millimetre வரும்போது நம்ம ஒரு இன்ஜெக்ஷனை கொடுத்து நம்ம வந்து அதுக்கு பிறகு இந்த IUI procedure பண்ணுறோம். ஸோ இப்போ IUI steps எல்லாம் புரிஞ்சிருச்சு. இப்போ இந்த 36th hour வந்து கணவரை விந்து கொடுக்க சொல்லி அதில் நல்லா அப்படியே அந்த விந்தை எடுத்துன்னு போய் உங்கள் கர்ப்பப்பையில் வைக்க மாட்டோம்.
அதில் சில வழிமுறைகள் இருக்குது. இப்போதைக்கு தெரிஞ்சுக்குங்க. அந்த உயிரணுக்களை சுத்திகரிக்கிறோம். நல்ல திறனான ஆரோக்கியமான துடிக்கிற உயிரணுக்களை ஒண்டி பிரிச்செடுத்து அந்த விந்திலிருந்து மனைவியோடைய கருப்பை உள்ளர வைக்கிறோம். நம்ம வந்து இதை கொஞ்சம் செயற்கையாக பண்ணுறோம். ஒரு IUI catheter மூலமாக ரொம்ப நுணுக்கமாக நீங்கள் கொஞ்சம் கூட மூமெண்ட்ஸ் கொடுக்காம, யூட்ரஸை ஸ்டிமுலேட் பண்ணாமல் ஜென்டிலாக அந்த IUI கத்தீட்டரை உங்களுடைய சர்விக்ஸ் வெஜைனாக்குள்ளார நெகோஷியேட் பண்ணி யூட்ரஸ்குள்ளார போய் இந்த ஸ்பெர்ம்ஸை ரிலீஸ் பண்ணுறோம். செமன் இல்லை, ஸ்பெர்ம்ஸை ரிலீஸ் பண்ணுறோம். ஆக்டிவ் மொட்டைல் ஸ்பெர்ம் ரிலீஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அது போய் ஸ்விம் பண்ணி எக்கோட ஃபியூஸ் பண்ணி நமக்கு ஃபர்டிலைசேஷனும் எம்ப்ரியோவும் ஆகுது. இதுதான் IUIயோட சக்ஸஸ். ஸோ இப்போ IUI வழிமுறைகளை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ மேற்கொண்டு வீடியோஸ்லலாம் நம்ம வந்து இதனுடைய நுணுக்கமான ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ IVF ICSI முன் இதை தெரிந்து IUI வழியில் வெற்றி குழந்தை செல்வம் பெற. ஸோ இந்த டாப்பிக்கோட ரெண்டாவது பகுதியை நம்ம முடிச்சுக்கிட்டோம். ஸோ உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்குது. Basal scan, follicular tracking scan, stimulation, trigger plus IUI procedure. So IUIனா intra uterine insemination. இன்ட்ரானா என்ன? உள்ளே. யூட்ரைன்னா என்ன? யூட்ரஸ்குள்ளார. இன்செமினேஷன் செலுத்துதல். எதை நம்ம செலுத்துகிறோம்? கணவருடைய உயிரணுக்கள் மட்டும்தான் செலுத்துகிறோம். அதான் IUI. So இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு தெளிவாக IUI பற்றி உங்களுக்கு விளக்கத்தை கொடுத்துருக்குறேன். அடுத்த வீடியோவில் ஒவ்வொன்றையும் உங்களுக்கு இன்னும் இதை பற்றிய ஒவ்வொன்றுத்துடைய உட்கருத்தையுமே விளக்கமாக சொல்கிறேன். ஸோ வீடியோ 3ல் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.